அடர்ந்த மலை காடு அது ராக்கிருக்கு வீடு, பழ மோதிரும் சொல்ல நான் பார்க்க போற மேல, அந்த பழ மோதிரும் சொல்ல நான் பார்க்க போற மேல.
ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா. திருப்பதி மலவாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா. சுக்ரி திருமதிலாந்தங்க மர சோலைகளா, சுக்ரி திருமதிலாந்தங்க மர சோலைகளா, தெங்க மர சோலைக்குள்ளே தேவி அவர் ராக்காயம்மா. ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
மாமர சோலைகளாம் மந்திகளின் கூட்டங்களாம், மாமர சோலைகளாம் மந்திகளின் கூட்டங்களாம், மந்திகளின் கூட்டத்திலே மங்கை அந்த காயமா. அடர்ந்த மலை காடு அது ராக்கிருக்கு வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
அகந்தமல சொங்குகளா அந்த ரமா தீர்த்த தொட்டி, அகந்தமல சொங்குகளா அந்த ரமா தீர்த்த தொட்டி, அங்கிருந்து தீர்த்த வர ஆத்தாராக்கு சக்தியால ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
அந்த மலை சோங்குகளாம் ஆளிறங்க பொய்கைகளாம், அடர்ந்த மலை சோங்குகளாம் ஆளிறங்க பொய்கைகளாம், அந்த மலை ஆளுகின்றார் அழகு மலை மாய கண்ணன். அடர்ந்த மலை காடு அது ராக்கிருக்கு வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
மலைக்கு மலை அழகா மலைய சுத்தி தோப்பழகா, மலைக்கு மலை அழகா மலைய சுத்தி தோப்பழகா, மலை மேலே வாழுகின்ற மாயழகன் கண்ணனுக்கு ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
மலை மேலே வாழுகின்ற மாயழகன் கண்ணனுக்கு, மலை மேலே வாழுகின்ற மாயழகன் கண்ணனுக்கு மாமதுரை சீமை பார்க்க மனதிலையும் ஆசை கொண்டார். அடர்ந்த மலை காடு அது ராக்கிருக்கு வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
தீர்த்த கரைக்கு சென்று தேவி ராக்காய தாங் வாங்கி, தீர்த்த கரைக்கு சென்று ராக்காய தாங் வாங்கி, தீர்த்தகர காவலம்மா தென்பாகி சென்று வரையா ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
தீர்த்தகரையை விட்டு திருமுருகனை தான் வணங்கி, தீர்த்தகரையை விட்டு திருமுருகனை தான் வணங்கி, பழமுதிர் சோலை வந்து பால்முருகனை தான் வணங்கி. அடர்ந்த மலை காடு அது ராக்கிருக்கு வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
பழமுதிரும் சோலை விட்டு பால் முருகங்க தாங்க வணங்கி, பழமுதிரும் சோலை விட்டு பால் முருகங்க தாங்க வணங்கி, பதினெட்டாம் பகி கருப்பங்க பாங்குடனே வணங்கிங்க. ராயலு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா, திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
இத்தனை பேரிடத்தில் இன்பமுடன் விடையும் பெற்று, இத்தனை பேரிடத்தில் இன்பமுடன் விடையும் பெற்று இறங்கினார் மலையை விட்டு ஏழு லட்சம் பேர் வணங்க. அடர்ந்த மலை காடு அது ராக்கு இருக்கும் வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
இறங்கினார் மலைய விட்டு ஏழு லட்சம் கையெடுக்க, இறங்கினார் மலைய விட்டு ஏழு லட்சம் கையெடுக்க, புறப்பட்ட மாயழகே பொங்கு நல்ல பல்லாக்கில. ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா, திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
பொண்ணு நல்ல பல்லாக்கிலே பெருமாளுமே தானும் ஏறி, பொண்ணு நல்ல பல்லாக்கிலே பெருமாளுமே தானும் ஏறி புறப்பட்டு வந்துட்டாராம் பொண்ணு நல்ல கொட்ட வாசல். அடர்ந்த மலை காடு அது ராக்கு இருக்கும் வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
கோட்டை வாசல் தாங்க வந்து கோவிந்தாங்கும் தாங்கி லம்பி, கோட்டை வாசல் தாங்க வந்து கோவிந்தாங்கும் தாங்கி லம்பி, பொழுதோக வந்து காரா பொய்கை கரை பக்கிக்குமே. ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா, திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
பொய்கைக்கரை பட்டியிலே பெருமாளுமே தங்கி இருந்தே, பொய்கைக்கரை பட்டியிலே பெருமாளுமே தங்கி இருந்தே, கால்நடையா வந்துட்டாராம் கள்ளந்திரி சிமதடி. அடர்ந்த மலை காடு அது ராக்கு இருக்கும் வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
கள்ளந்திரி சீமையிலே கள்ளழகர் தங்கி இருக்க, கள்ளந்திரி சீமையிலே கள்ளழகர் தங்கி இருக்க, கள்ளர்கள் கூட்டம் அங்கே கங்கூகல்ல வழிமறைக்க. ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா, திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
தங்க நகை என்று சொல்லி தான் மறித்த கள்ளருக்கு, தங்க நகை என்று சொல்லி தான் மறித்த கள்ளருக்கு, போலி நகை என்று சொல்லி பொய்யான வார்த்தை சொல்லி அடர்ந்த மலை காடு அது ராக்கு இருக்கும் வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
கள்ளர்களை கண்மறைத்து கள்ளழகர் தாங்கி லம்பி, கள்ளர்களை கண்மறைத்து கள்ளழகர் தாங்கி லம்பி, சீக்கிரமா வந்து காரா சீர்கொள்ளாம ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா, திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
சிறுகொள்ளமா மண்டபத்தில் சிறப்புடனே புசை பெற்று, சிறுகொள்ளமா மண்டபத்தில் சிறப்புடனே புசை பெற்று ஆனந்தமாய் வந்துட்டாராம் அப்பாந்திருப்பதிக்குள். அடர்ந்த மலை காடு அது ராக்கு இருக்கும் வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
அப்பந்திருப்பதியில் அழகு மலையா வந்து இறங்கி, அப்பந்திருப்பதியில் அழகு மலையா வந்து இறங்கி, அரண்மனக்காரர் அழகு பட்டம் தாங்கும் கட்டி. ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா, திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
பட்டங்கள் தானும் கட்டி பரிவட்டமும் மேலே கட்டி, பட்டங்கள் தானும் கட்டி பரிவட்டமும் மேலே கட்டி புறப்பட்டு வாராராம் பொழுதோடு காதக்கிணறு. அடர்ந்த மலை காடு அது ராக்கருக்கு வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
காதக்கிணறு விட்டு ககச்சங்கேந்தல் தானும் விட்டு, காதக்கிணறு விட்டு ககச்சங்கேந்தல் தானும் விட்டு, கருக்கள் நேரம் வந்து காரா மூன்று மாகி எல்லைக்குமே. ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா, திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
மூன்று நல்ல மாவடியில் முகுந்தனுமே தங்கி இருந்து, மூன்று நல்ல மாவடியில் முகுந்தனுமே தங்கி இருந்து பூசைகள் தான் முடித்து புறப்பட்டாராம் புதூருக்கு. அடர்ந்த மலை காடு அது ராக்கிருக்கு வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
புதூர் எல்லையில பெருமாளும் தங்கியிருந்து, புதூர் எல்லையில பெருமாளும் தங்கியிருந்து, முட்டி கொடுத்தாரா மேன்மையுள்ள தல்லாகுலா. ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா, திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
தல்லா குளந்தானு வந்து தண்டியலை விட்டு இறங்கி, தல்லா குளந்தானு வந்து தண்டியலை விட்டு இறங்கி, தங்க குதிரை மேலே பள்ளி கொண்டார் மாயழகன். அடர்ந்த மலை காடு அது ராக்கிருக்கு வீடு, பழ மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.
தங்க குதிரையில தங்கசையங்கா தாங்கி இருக்க, தங்க குதிரையில தங்கசையங்கா தாங்கி இருக்க, தங்கி பிச்சு சாமி எல்லாம் சந்தோஷமாய் தாங்குமாக. ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா, திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
சப்பு சலங்கையாட சதிராட்டம் சேர்ந்து ஆட, சப்பு சலங்கையாட சதிராட்டம் சேர்ந்து ஆட, எம்பெருமாள் வாரார் என்று எதிர் சேர்வை தான் நடக்க.
ஒவ்வொருத்தி மேலையும் இனி மூன்று தலைமுறையா என்னை யாரும் எழுத எடுத்து பார்க்கல. என்னை ஒரு கும்பாபிஷேகம் வைக்கணும், பாலாபிஷேகம் பண்ண மறந்துக்கிறா. பாய், நான் தாண்டா எடுத்து உடச்சு. மகனே, சில உருவாக்கம் எடுத்து உடச்சு விடணும் நான் தான். அதை கட்டி காப்ப அழிச்சு விடணும் நான் தான். என்னை மறு உருவம் எடுத்து செய்யணும்னு நான் தான். அருகோவிந்தா.
ஏய், ஆதி முகம் மாறாம மகன் யாரும் ஒரு நேரம் இல்லாம இந்த எட்டு நாட்டிலையும் இருபத்தி நாலு கிராமத்திலும் என்னோட முகம் கிழக்கு முகம். ஏய், என் பிள்ளை ஆதி வழக்கம் சத்தியம் மாறாம அந்த துறவல்ல பெண்ணத்தாவே. ஏய், அந்த குருதையில ஏய் வெட்ட குருத தாழஸ் வண்டியில என்னை அழைச்சு வந்தாண்டா. இந்த ஆகாயத்தை கட்டி காப்பாத்த அந்த பூமியில இருந்தேன். இதே என் ஏழாவது நாட்டு மக்கள் அந்த வெள்ளப்பிண்ண தேவை வாரிசு, ஆதி வெள்ளப்பிண்ண தேவை வாரிசு. இந்த குருதைய கட்டி காப்பாத்தி இந்த எல்லைய மலையில நேர்ந்து விட்டு போயிருக்காண்டா. ஏய், பன்னெண்டு வட்டியும் நாட்டை சேர்ந்தவன் கீழே உரப்புன்னு ஒரு ஆட்ட. ஏய், வம்சவழி வராமலையே என் பின் திசையில என்னுடைய கிழக்கு நோக்கி அந்த கீழே உரப்புன்னு ஆண்ட ஆதி வழக்கம் மாறாம அந்த ஐயன் அது எவ்வளவு வேணும் எனக்கு நான் காப்பாத்த கொடுத்து மாறிட்டானே. அது எங்கடா வேணும்? சாமி பூமியும் நாடும் வீடும் செழிக்க வச்சு
நாடு செழிக்கணும், பூமி வளையணும். நான் கூப்பிடுற நேரம் அந்த மலராம எங்க கூட வந்து நிக்கணும்.
அந்த கங்காரி காவேரியும் அந்த ஏமனை ஏமனை
ஆதி சத்தியம், ஆதி வழக்கம். வாழக்கூடாது.
நான் தான் அழைச்சு கொடுக்கணும்.
வாங்க
சாமி.
வாங்க.
கோவிந்தா கோவிந்தா
காடு அது ராட்சசுக்கு வீடு பல மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போறோம்
எம்பெருமான் மாறாரென்று எதிர் சேவை தாங்க கக்க எம்பெருமான் மாறா சொல்லி எதிர் சேவை தாங்க கக்க கோவிந்தன் மாறா சொல்லி கோகி தாங்க மொக்க இக ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா திருப்பதி மலை வாசா ஜெகம் புகழும் ஸ்ரீனிவாசா.
கோடான கோடி மக்கள் கோட்டை கட்டி கொண்டு வர, கோடான கோடி மக்கள் கோட்டை கட்டி கொண்டு வர, திருமலை வாரார் என்று திரியாட்டம் தானே.
இந்த காட்சிகளும் எம்பெருமான் தாங்க கண்டு இந்த காட்சிகளும் எம்பெருமான் தாங்க கண்டு வாரார மாயழக வைகையிலே தாங்க இருக்க ஏழு மலை வாசாங்கி எங்கள் குலகேசா திருப்பதி மலை வாசா.
நேரம் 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 போங்க. அந்த ஓரமாகவே இருங்க.
மெதுவா மெதுவா போட்டு.
இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கா, பின்னாடி வர எடுத்துருவாப்புல.
जय केतन जय जय केतन जय हय प्रापुन जय मिडदा
இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கா, பின்னாடி வர எடுத்துருவாப்புல.
அவ்வளோ இன்னும் ஒரு பத்தடி தான். இந்த ஒரு வளவு. மேலே வயரை பார்த்துக்கினே. இல்லை எதுவும்.
ஏப்பா இப்போ போய் கேனில் என்ன ரெண்டு லட்சம்.
அப்படியே தூக்கி நம்ம போல.
அப்படியே நாக.
ஒரு காணி கூட வாரமுறை கண்ணில் செய்யணுமாப்பா, இல்லைன்னா செய்யாம கூட விட்டு போயிருமா.
ஏ புள்ளியா நிக்காதங்கடா, இன்னும் வேடிக்கை பார்க்க கூடாது.
கத்தி
நிக்கிறது
கிழக்கு வார்த்தை வைங்க இப்போதைக்கு. தூக்கு தூக்கு மேல மேல கோவிந்தா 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 கோவிந்தா.
ஏத்துக்கோ, கை ஏத்து, அப்படித்தான் போட்டான். சேட்டி சேட்டி இறக்கு.
சாவல் சோசியல் ஃபாரஸ்ட் சண்டை நடந்துட்டு இருக்காங்க ஃபாரஸ்ட்ல. ஆமா, சண்டை ஒரு சுத்தாங்க. ஆமா, பேச்சு கேட்டுங்க. ஒரு நாளைக்கு பேசிக்கிட்டு
திருப்பணம்.
சுவாமி அப்பனே
எல்லா பூசாலி அங்க வந்தா சுவாமி மலையே ராமா ஐயனாரே வெண்டி முத்தியா தங்கமலையா பொண்ணு மலையா புத்தூர் மலையா இந்த ரெண்டு மலையும் ரெட்டணி பண்ணையும் மலையும் ஏழு சாமி அஞ்சு கற்பனும் அந்த கரிசங்காலத்தை வெட்டி முத்தியா கடுப்புல நாய்க்கிற ஆதி வெள்ளப்பன் தவி சத்தியம் வராம பின்னமை நினைச்சினாரு தொட்டதவங்க நோய் விட்டு விலகி எங்க போனோம் தங்கமும் காத்து மலை போல வந்தாலும் பனி போலத்து மலையும் ஏழு சாமி இந்த புத்தூர் நாடும் வேப்பனத்து நாடும் முன்னோர்கள் செய்த பாவங்கள் நாங்கள் செஞ்ச பாவம் விட்டு விலகி எல்லா மக்களையும் பால்வாளா காப்பாத்துப்பா எம்பெருமானே நரசிங்க பெருமாளை காப்பாத்துறா ராமா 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 கோவிந்தா கோவிந்தோ அரோகரா.
சுவாமி பேசாம ஒரு அஞ்சு நிமிஷம் புண்ணியத்தை தேடி கொடுத்து பால்வாலா காக்கணும்டா. அப்படி பேரம் பேத்திய மக்களை வண்டி வாகனம் போக்குவரத்துல மனசுல இருந்த குறைகள் தீர்ந்து இதோட வினைகள் தீர்ந்து மகனே பால்வாலா காக்கும்டா. முக்காலும் சத்தியம்டா. புறம்பும் அளவும் இடதுரமும்.
குலசாமி கள்ளப்பட்டி மலச்சாமி குலசாமி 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 கள்ளப்பட்டி மலச்சாமி குலசாமி குலசாமி.
இவரே கேமராமேன்.
கேமராமேன் நல்லா அப்படியே.
உங்களுக்கு வீட்டு விசேஷம் அனைத்து காது ஊத்து கல்யாணத்துக்கு அம்மடி ஒரு போட்டுக்க அந்த மலைராமன் சப்போர்ட்டில் நீங்களும் நல்லா இருப்பீங்க, அந்த பையனும் நல்லா இருக்கணும்.
கூப்பிட்டுக்குங்க. என்ன என்ன
மலைராமன் கோயிலில் கஷ்டப்பட்டு ஏறி இந்த மலைராமன் இந்த புத்தூர் நாடு வேப்பனூர் நாட்டு அந்த
சில வெளியெடுத்து வந்ததுலேருந்து எல்லா கிராமம்
எல்லாத்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்காப்புல.
போட்டோகிராஃபருக்கு
அந்த மலைராமே ஆசிமா
எது எது நீரு நெருப்பு எது பிடிக்கிறது?
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இது பேர சொல்லு பட்டி ரொட்டி.